லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். Soundharya கிட்ட Jeffry வந்து பச்சையாக பொய் சொல்லிட்டுருக்காங்க. அவன் Soundharya கேட்குறாங்க, ஜென்யூனாக கேட்குறாங்க, நீ அவனை தள்ளி விட்டியா, இல்லை வந்து எப்படா தள்ளி விடாமல் எப்படா அவனா கீழே விழுந்து எப்படா அவனுக்கா அடிபடும் அப்படின்னு சொல்லி அவங்க நேர்மையாக கேட்குறாங்க. அதுக்கு Jeffry வந்து ஆக்ஷன்லாம் செஞ்சு காமிக்கிறான். இல்லை இல்லை நான்லாம் தள்ளி விட கிடையாது, நான் சும்மா அப்படி லேசாக தான் வந்து தொட்டேன், நான் தள்ளி விட்டு ரணவ் வந்து கீழே விழுக அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாது. அவன் என்னை தள்ளி விட்டான் அப்படின்னா நான் அந்த பக்கம் போயிடுவேன் Soundharya, நான்லாம் அவனை தள்ளி விடவே இல்லை, அவனாக தான் வந்து விழுந்தான், ஒருவன் நடிக்கிறான் அப்படின்னு தான் எனக்கு தோணுது, அவன் வந்து இதை கிரியேட் பண்ணுறான், நான் தள்ளி விட்டு அவனுக்கு கீழே விழுந்து அவனுக்கு வந்து அடிபடுது அப்படின்னா நம்புகிற மாதிரியே இருக்குது, நீ கூட என்னைய வந்து தள்ளி விட்டுருவ, நான் வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாது, ஆனால் அவனை வந்து நான் தள்ளுறேன்னு அவன் சொல்கிறது வந்து அவன் சொல்கிறான், நான் தான் தள்ளி விட்டேன், தள்ளி விட்டு தான் கீழே விழுந்தேன், கீழே விழுந்து அடிபட்டுச்சுன்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஆனால் வந்து நான் தள்ளி விடவே கிடையாது, நான் தள்ளி அவன் என்னை தள்ளி விட்டானா நான் தான் போய் விழுவேன், நான் தள்ளி விட்டான் விழுகிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான வார்த்தைகளை என்னென்னா Soundharya மனசுக்குள்ளே வந்து போட்டே இருக்கான். அவங்க பாவமான்னு கேட்டே இருக்காங்க. ஏதோ இவன் மேலே பரிதாபப்பட்டு அவங்க கேட்டிருக்காங்க. இவன் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பான், எனக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தாலும் பரவாயில்ல நான் வாங்கிட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கு இவன் ஏதோ சொல்கிறான் அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறத வந்து கேட்குறாங்க Soundharya. இவன் வந்து ஆக்ஷனாக செஞ்சு காமிக்கிறான். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வந்து நான் இப்படி தள்ளி விட்டேன், நான் இப்படி தான் வந்து தொட்டேன், நான் தொடும்போது அவனுக்கு கீழே விழுக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பச்சையாக பொய் சொல்லிட்டுருக்கா மக்களே. ஆனால் இவன் தான் என்ன பண்ணியிருப்பான்னா ரணவை பிடிச்சி அவ்வளோ தூரம் ரணவ் வந்து அந்த கையை அப்படி கொண்டு போயிட்டுருப்பான். அப்படியே அவன் ரணவ் வந்து அப்படியே ஒரு உந்தி அப்படியே வந்து தூக்கி இந்த பக்கம் போட்டிருப்பான். ஆனால் வந்து Soundharyaட்ட வந்து என்னென்ன இந்த மாதிரி பொய் சொல்கிறான். இதில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.